தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியா உலக மக்கள் தொகை தினத்தை கொண்டாடுகிறது. ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினத்தை மக்கள் தொகை வளர்ச்சி, நிலையான வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழலில் அதன் தாக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சவுதி அரேபியா கொண்டாடியது. இந்நிகழ்வை முன்னிட்டு சவுதி புள்ளி விவர ஆணையம் சர்வதேச தரநிலைகளுடன் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முன்னெடுத்தது. சவுதி புள்ளி விவர ஆணையம் மேம்பட்ட நுட்பங்களுடன் மக்கள் தொகை தரவுகளை சரிபார்த்து தேசிய கொள்கைகள் மற்றும் திட்டங்களுக்கான துல்லியமான தரவுத்தளத்தை உருவாக்கி வருகிறது. சர்வதேச தரநிலைகளை பின்பற்றும் இந்த முயற்சி புள்ளி விவரங்களின் நம்பகத்தன்மையை உயர்த்தும் வகையில் அரசு அமைப்புகளுடன் இணைந்து முன்னெடுக்கப்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 88 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 16 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 81 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 300 ரூபாய் 62 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9140 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 73,120 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.